வணக்கம் நண்பர்களே. இன்றைய இப்ப வந்து ஒரு சிறுகதை, கோபம் கொண்டவர் மனநிலை. அதாவது ஒரு வயசானவர், ஒரு 70 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து காலையில வாக்கிங் போறாரு. பக்கத்து டீ கடையில டீயை குடிச்சிட்டு அப்படியே வாக்கிங் போறாரு. போகும்போது அந்த ரோட்டு ஓரத்துல இருந்த ஒரு கம்பி வந்து ஒரு காலில் லேசா ஒரு இழுப்பு இழுத்துருது. அதாவது கம்பி இருக்கிறது தெரியாம நடக்கும்போது காலில் வச்சோன்னே காலில் இழுத்துருது. கம்பி இழுத்தோன்னே கொஞ்சம் அந்த இழுத்த இதுல அவர் கொஞ்சம் மேலர் மாதிரி கீழே பக்கத்துலேயே விழுந்துருந்தாரு. விழுந்த உடனே காலில் இருந்து லேசா ரத்தம் வருது, குறுக்கு பிடிச்சிக்கிட்டு விழுந்ததுல அவரால் எந்திரிக்க முடியல. அதுல பக்கத்துல அங்கிட்டு இங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் தெருவுக்கு பக்கத்துல பூங்கா, அதில் தான் நடக்கிறாருன்னா அப்போ அதை எல்லாரும் ஓடி வராங்க. பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து தூக்குறாங்க. அவரால் இது பண்ண முடியல. காலில் ரத்தம் வருது, கணக்கால் பக்கத்துல வெளி பக்கத்துல ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறாங்க, பக்கத்துல ஒரு சின்ன ஆஸ்பத்திரி அவங்களுக்குள்ள இருக்கு, அங்க போய் கெட்டு போடுறாங்க. ஒரு கொஞ்சம் கை தாங்கலா கூட்டு போய் 2 பேர் கூட்டு போய் கெட்டு போடுறாங்க. கெட்டு போட்டு இதுக்குள்ள ஒரு ஆட்டோ சத்தம் கேட்கி அங்க வீட்டம்மா இந்த கீழே விழுந்தாரு, அவரோட வீட்டுக்காரம்மா எப்படியோ கேள்விப்பட்டு அவருக்கு பக்கத்துல தானே சத்தம் கொடுத்தோன்னே அவரு அந்த அம்மா வேகமா ஆட்டோவை பிடிச்சிட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு பார்த்து வருது. வந்து பார்த்தா இவரு கெட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துக்குள்ள அது வந்துட்டு உடனே என்ன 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 ஓடி வருது பதறி, என்னையா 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 எப்படியா நடந்தது, என்னையா செய்யுது, இவ்வளவு ரத்தம் வருது ஐயா அப்படி அது சொல்லுது. ஒன்றும் இல்லை, பெரிய சின்ன காயம்தான், சீக்கிரம் குணமாயிரும், வலி தெரியாம ஊசி விட்டுருக்கோம், மாத்திரை தாரேன். என்னையா அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சின்ன காயம், லேசா நடக்கும்போது ஒரு கம்பி வச்சுட்டு அது இடிச்ச உடனே நான் நிலவர மாதிரி கீழே விழுந்துட்டேன், லேசாதான் இல்லை பார்த்து வரக்கூடாதா, ரொம்ப அது ஒரு மாதிரி பேசுது. அப்போ அவர் மனசுக்குள்ள ஓடுது, நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளே, நம்ம இவா கூட ஒரு வாரமா சரியா பேசாம இருந்தோமே, இவ்வளவு பாசம் வச்ச மனைவி கிட்ட நம்ம பேசாம இருந்தோம் ஒரு வாரமா கோவப்பட்டுக்கிட்டு அப்படின்னு இவர் மனசுக்குள்ள ஓடுது. அதனால ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இவர் மனசுக்குள்ள ஆட்டோவிலேயே கூட்டி போயிருந்தாங்க. கைத்தாங்களா கொண்டு வந்து ஆட்டோல உட்கார வச்சு ஆட்டோ வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போய் ஆட்டோ இறங்கினோடனே மருமகா ஓடி வாரா. மேல மகன் மருமகா இருக்காங்க வீட்டு முன்னால. அவங்க எல்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்து என்னம்மா என்னம்மா அங்க அவா மகன் என்னப்பா என்னப்பா என்னப்பான்னா பேத்தி அதுக்குள்ள ஓடி வந்து காலை என்ன தத்தா என்ன தத்தாங்க. ஓ இவர் மனசுக்குள்ள ஓடுது, பையன் கூட கூட சரியா பேச மாட்டோமே, மருமகிட்ட கேட்போம் பேசுவோம், பையன் கூட கூட சரியா பேச மாட்டோமே, பல மாசமா ஆச்சு அவங்க கூட சரியா பேசி, என் மேல எவ்வளவு பாசமா இருக்கான் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஓடுது. அதுக்குள்ள பையன் வந்து தாயங்களா பிடிச்சி, என்னப்பா இந்த வயசான காலத்துல நீங்க எதுக்கு வழி வாக்கிங் போனோம், மொட்டை மாடி இருக்கு, இல்ல கீழே அம்மா இருக்காங்க வேலை பார்த்துருக்காங்க, அம்மா கூட பேசிக்கிட்டு கீழே நடக்க வேண்டியதானே, உங்களுக்கு என்ன இடைஞ்சலா இருக்காங்க, 5 ரூம் இருக்கு, 5 ரூம்ல நீங்க நடந்தாலே போதுமே, இல்ல டீ குடிச்சா அம்மா போட்டு தர மாட்டாளா, டீ கேட்டா நீ எப்படி கேட்கீங்களோ அப்படி போட்டு கொடுப்பாங்கல்ல, இது கேட்க வெளியே போறோம் வயசாயிட்டுல, வீட்டுக்குள்ளேயே நடங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே போ, இது ஜாமான் வேணா என்கிட்ட சொல்லுங்க நான் வாங்கி தரேன், இல்லைன்னா யார் கூடயாவது போங்க, எங்கேயும் போகணும்னா அவசரம்னா நான் பைக்ல கூப்பிட்டு போறேன், இல்லை நான் கூப்பிட்டு வரேன், இல்லை கார் இருக்கு கார்ல போவோம், எதுக்கு நீங்க எதுக்கு தனியா போறீங்க வயசான இதுல அப்படின்னு அவன் அரட்டுறான், பாசத்தோட அரட்டுறான் பொறுமையா. இவன் மனசுக்குள்ள ஓடுது, இவ்வளவு பாசம் உள்ள மகன்கிட்ட இவ்வளவு ஒரு மாச காலமா சரியா பேசாம இருந்தோம், மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே ரூம்ல கொண்டு போய் கட்டில உட்கார வச்சு காலுக்கு ஒரு ஸ்டூலை போட்டு காலை மேல தூக்கி வச்சு வலிக்காப்பா வலிக்காப்பாங்க அங்க. அப்புறம் வீட்டம்மா ஒரு பக்கம் கண் கலங்கி நிக்கா, மருமகா மகன் பேத்தியா தொட்டு தடவிக்கிருக்கா, என்ன என்னப்பா என்ன என்ன தத்தா என்ன தாத்தா என்ன தாத்தான்னு. இவருக்கு மனசுக்குள்ள இவங்க கூட எல்லாம் நம்ம பேசாம இருந்தோம், இப்போ எவ்வளவு பாசமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு. அதுக்குள்ள பாலிய சிநேகிதன், பாலிய சிநேகிதன்னா ஒரு டவுசர் போட்ட காலத்துல இருந்து ஒன்னாவே பக்கத்துல இருந்து வளர்ந்தவங்க. இவருக்கு 70 வயசு ஆகுதுன்னா அவருக்கு 70 வயசு ஆகுது. அவரு சங்கரு சங்கரு சங்கருன்ட்டு அவரு திறந்த வீட்டுக்கு ஓடி வேற உள்ள குடு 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 குடுன்னு அவரு வயசாயிட்டு இருந்தாலும் பதட்டத்துல வேகமா நடந்து ஏறி வேகமா வாராரு வீட்டுக்குள்ள. அதுக்குள்ள வீட்டம்மா வாங்கனே வாங்கனே, என்னடா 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 சங்கர் என்னடா ஆச்சு உன் காலில் என்னடா ஆச்சு, இல்ல பக்கத்துல சொல்லிக்கிருந்தாங்க அதான் ஓடி வந்தேன் பார்க்க, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு என்னடா தெரியாம இது பண்ணிட்டு.
ஏய் என்னை கூட்டு போக வேண்டியதானடா, நான் வீட்டில் தானே இருக்கேன், நானும் அங்கதானே வாக்கிங் வாரேன், நான் ஒரு மணி நேரத்துக்கு முந்தி போயிருப்பேன், நீ ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்க, இப்போ என்கிட்ட ஒரு சத்தம் கொடுத்து நான் வரமாட்டேன்னா பேசிக்கிட்டே போகலாம்ல. நம்ம 3 மாசம் ஆச்சு நம்ம ஒரு ஒன்னா வாக்கிங் போய், எதனாலேயே நீ கூட மாட்டேங்க, நீயாவே தனியாவே போற அப்படின்னு அவரு ஆற்றலா பேசுறாரு நண்பர். அவங்க மனசுக்குள்ள ஓடுது, இவர் மனசுக்குள்ள. இப்படிப்பட்ட பாசமுள்ள நண்பர்கிட்டயா 3 மாச காலம் சரியா பேசாம ஏதோ ஒரு கோபத்துல, அது ஏதோ சொன்னாங்கிறது கோபத்துல 3 மாச காலம் பேசாம நம்ம தனியாக இருந்தோம், 3 மாச காலத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே, இப்படி ஒரு நண்பர் விட்டுட்டு நம்ம வாழ்க்கை இருந்தோமே, கோபப்பட்டு இருந்தோமே அப்படின்னு மனசுக்குள்ள அவர் மனசுக்குள்ள ஓடுது. எல்லாம் நம்ம கோபத்தினால எல்லாம் வெறுத்து இருந்தோமே, அவங்க எல்லாம் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஓடுது. அதுக்குள்ள மகாட்ட இருந்து போன் வருது. மகா வெளியூர்ல இருக்கா, மகாட்ட இருந்து போன் வருது. அம்மாட்ட அம்மா போன் அடிச்சு, என்னம்மா அப்பா இப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு. இப்படி ஒவ்வொருத்தரா சொந்த பந்தங்கள் எல்லாம் அந்த சின்ன ஒரு காயத்துல ஏதோ அவங்களுக்கு அடிபட்ட மாதிரி ஒவ்வொருத்தர் பேசும்போது அந்த தந்தைக்கு வந்து அடிபட்ட தந்தைக்கு வந்து அவ்வளவு மனசுக்குள்ள நம்ம கோபத்தினால இவ்வளவு நல்லா பேசாம இருந்தோமே, இவங்க கிட்ட எல்லாம் பேசாம இருந்தோமே, இவ்வளவு பாசமா அவ்வளவு பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள நெருங்கல் வருது. இதுதான் கோபத்தினால வரக்கூடிய விளைவுகள். வாழக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய பூமியில வாழ்றது கொஞ்ச நாள் தான். அந்த வாழ காலம் மட்டும் எல்லாரு கூடயும் சகஜமா கோபத்தை விட்டு சகஜமா இருக்கணும். அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோபம் கொண்டவருடன் பயணிப்பதும் கோட்டி பிடித்தவருடன் பயணிப்பதும் ஒன்று. கோபம் உள்ள ஒரு மனுஷனை கூட நம்ம ஒரு சுப நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ போக முடியாது, இல்ல பொது நிகழ்ச்சிக்கோ போக முடியாது. போனா அங்க போனா யார்கிட்டயா சண்டை இழுத்துருவாரு. கோபம் யார்கிட்டயாவது சண்டை இழுத்துருவாரு, சொந்தத்தில் இழுப்பாரு, நண்பர்கிட்ட இழுப்பாரு, இல்ல வெளியூர் ஆட்கிட்ட என்னத்தையாவது பேசி சண்டை இழுத்துருவாரு. அதே மாதிரிதான் கோட்டி பிடிச்சவங்க கூடயும் போக முடியாது, அவனையும் பார்த்தா போகணும். அதேதான். அப்போ கோபம் கொண்டவருடைய போறதும் ஒண்ணுதான், கோட்டி பிடிச்சவங்க கூட போறதும் ஒண்ணுதான். அதனால நம்ம வந்து கோபத்தை குறைக்கணும். வயசாயிட்டா எல்லாருமே, வயசானாலும் எல்லாருமே கோபத்தை குறைக்கணும். கோபம் நிலை வந்து கோட்டி பிடிச்ச நிலையில கொண்டு விட்டுரும். ஆமா, கோபம் கொண்டவருடைய பயணிப்ப யாருமே பயப்படுவாங்க, ஏன் அவன் கோபக்காரன்டா அப்படின்னா. அதனால கோபத்தை விட்டு நம்ம விலகி இருக்கணும். நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்ம மேல அவ்வளவு பாசமா இருக்காங்க. நம்ம கோபத்தினால அவங்க கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. நம்ம கோபத்தை விட்டோம்னா அவங்க நெருங்கி வந்துருவாங்க நம்ம கூட.
அதனால புரிவோம், தெளிவோம், ஆரோக்கியம், ஆனந்தம் பெறுவோம். இது போல நிகழ்ச்சி உங்க வாழ்க்கையில இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவோம். நன்றி, வணக்கம்.